வணக்கம், நான் PRO Govindaraj பேசுகிறேன். நடிகர் போண்டாமணி வந்து இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு 11 மணி வாக்கில் இறந்துட்டார். அவங்க வீட்டில், அவங்க வீடு வந்து பல்லாவரம் பக்கத்தில் இருக்க பொழிச்சூரில். அவருக்கு வந்து ஒரு வருஷமாகவே கிட்னி ப்ராப்ளத்தில் இருந்தார். 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ வாரத்துக்கு 2 நாள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தார் ஓமந்தூரார் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இந்த நிலைமையில் வந்து அவருக்கு வந்து 2 கிட்னியும் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அவருக்கு சரியானபடி கிட்னியும் கிடைக்கல. அதுக்கு ஒரு 7-8 லட்ச ரூபா செலவு ஆச்சு, செலவு தேவைப்பட்டுச்சு பணம். அதுவும் அவரால் கொஞ்சம் பரட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் இறந்துருக்காரு. இன்றைக்கி நைட்டு வீட்டில் இருக்கிறப்ப திடீர்னு அவருக்கு மறுபடியும் உடம்பு முடியாமல் போகவும் அவங்க வீட்டிலேருந்து ஆம்புலன்ஸ் வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, குரோம்பேட்டை ஜிஹெச்சுக்கு. போகிற வழியே இறந்துட்டார். அங்கே செக் பண்ணி இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவருடைய உடல் வந்து வீட்டில் இருக்குது. அவருடைய மனைவி பேர் வந்து மாதவி, பொண்ணு பேர் வந்து சாய்குமாரி, பையன் பேர் வந்து சாய். ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து காலேஜ் படிச்சுட்ருக்கு, பையன் வந்து ஸ்கூல் படிச்சுட்ருக்காப்புல. இவர் வந்து ஒரு இலங்கை தமிழர். இலங்கையிலேருந்து அகதியாக வந்து வந்தவர். வந்துட்டு இங்கே வந்து we sir படங்கள், அப்புறம் பாக்கியராஜ் சார் படங்கள், அப்புறம் வடிவேல் சார் கூட எல்லாம் நிறையா படங்கள் நடித்து அப்படி தான் மக்கள் மத்தியில் புகழடைஞ்சார். நிறையா கலை நிகழ்ச்சியெல்லாம் போயிட்டு இருந்தார். இந்த ஒரு வருஷமாக உடல்நிலை சரியில்லாத கூட குடும்பத்தோட வறுமை காரணமாக அவர் வந்து தொடர்ந்து சின்ன சின்ன படப்பிடிப்புகள், கலை நிகழ்ச்சிகள் அதெல்லாம் போயிட்டு இருந்தார். நான் கூட சொல்லுவேன், சார் கொஞ்சம் உடம்பு பார்த்துங்கன்ட்டு. சார் நம்ம உடம்பு பார்த்துட்டு வீட்டில் இருந்தால் நம்ம பிள்ளை குட்டியில் யார் சார் பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்பார். அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்மகிட்ட வார்த்தைகள் இல்லை. அந்த நிலையில தான் கொஞ்சம் வறுமையான சூழ்நிலையில் தான் இறந்துருக்காருன்னு தான் சொல்லணும். இதுதான் இப்போதைக்கு சூழ்நிலை. Thank you.